இனிய காலை வணக்கம். இன்றைய தமிழ் பஞ்சாங்கம் இன்று இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் மாதம் கார்த்திகை பதினொன்று வியாழக்கிழமை, சுக்லபக்ஷம் சப்தமி இரவு பன்னெண்டு முப்பது வரை, பிறகு அஷ்டமி. நட்சத்திரம் அவிட்டம் இரவு ரெண்டு மணி முப்பத்தி இரண்டு வரை, பிறகு சதயம். யோகம் துருவம் மதியம் பன்னெண்டு பத்து வரை, பிறகு வியாகாதம். கரணம் கரசை மதியம் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு வரை, பிறகு வணிசை இரவு பன்னெண்டு முப்பது வரை, பிறகு பத்திரை. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இரவு ரெண்டு முப்பத்தி ரெண்டு வரை, பிறகு மரண யோகம். மேற்கு சூலம் மேற்கு, பரிகாரம் தைலம். சந்திராஷ்டமம் புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரங்களுக்கு இன்று சூரிய விரதம். சுப முகூர்த்த நாள், மேல்நோக்கு நாள், நேத்திரம் ஒன்று, ஜீவன் அறை. நன்றி, வணக்கம்.